விரைவில் திருமணம் நடக்க வேண்டுமா? இந்த சிவனுக்கு மாலை போடுங்க. எத்தனையோ கோவிலுக்கு போயும் எவ்வளவோ பரிகாரம் செய்தும் திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுபவர்கள் விரைவில் திருமணம் நடக்க இந்த கோவிலுக்கு சென்று சிவனை பாருங்க. திருமணத் தடையை நீக்கும் சிறப்பு வாய்ந்த சிவன் இங்கு வந்ததால் நிறைய பேருக்கு கல்யாணம் கைகூடி இருக்குன்னு சொல்கிறார்கள். இந்த சிவன் கோவிலுக்கு சென்று குளத்தில் குளித்துவிட்டு சிவன் பார்வதிக்கு மாலை வாங்கி சாற்றி சீக்கிரம் கல்யாணம் நடக்க மனதார வேண்டிக் கொண்டு கோவிலில் இருக்கும் பந்தக்காலை மூன்று முறை சுற்றி வந்துவிட்டு நீங்கள் சுவாமிக்கு சாற்றிய மாலையை வாங்கி உங்கள் வீட்டில் வைத்திருங்கள். கண்டிப்பாக விரைவில் திருமணம் நடக்கும். இது மயிலாடுதுறை இருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பேரளம் அருகே இருக்கிறது திருவீழிமிழலை சிவன் கோவில். சுவாமி பெயர் மாப்பிள்ளை சுவாமி என்ற கல்யாண சுந்தரேஸ்வரர். வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாளும் திருமண கோலத்தில் அம்பிகையுடன் காட்சி தருகிறார். விரைவில் திருமணம் நடக்க வாழ்த்துக்கள். ஓம் நமசிவாய வாழ்க. கே மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.